நம்ம குழந்தைங்க கிட்ட நம்ம கொஞ்சம் கோவமா நடந்துக்கிட்டாலோ, இல்ல அடிச்சிட்டாலோ, இல்ல திட்டிட்டாலோ, இல்ல சேடா இருந்தாலோ, சிக்கா இருந்தாலோ அவங்களுக்கு நல்லாவே டிஃபரன்ஸ் தெரியும். கொஞ்ச நேரம் பார்த்துட்டே இருப்பாங்க. ஆனா கொஞ்ச நேரத்துக்கு அப்புறம் அம்மாவை எப்படியாச்சும் நார்மல் மோடுக்கு கொண்டு வரணும்னு எதாவது சொல்லி பார்ப்பாங்க. என்ன சொன்னா சிரிப்பாங்க, என்ன சொல்லலான்ற மாதிரி சின்ன சின்ன விஷயங்கள் செஞ்சு அட்டென்ஷன் சீக் பண்ணிட்டே இருப்பாங்க. ரொம்ப கியூட்டா இருக்கும்ல. ஆனா அந்த வீட்ல இருக்கிற மென் என்னதான் சண்டை நடந்தாலும், எவ்ளோ பெருசா ரியாக்ட் பண்ணாலும், சிலர் அழுவாங்க, சிலர் கோவமா பேசுவாங்க, சிலர் சோகமா இருப்பாங்க, சிலர் சாப்பிடாம உட்கார்ந்திருப்பாங்க. ஏதோ ஒரு வகையில அவங்களோட ரெகுலர் ரொட்டீன் டிஸ்டர்ப் ஆகி தான் இருக்கும். பார்த்தாலே கண்டுபிடிக்க முடியும். ஆனா இந்த மென் கண்டுக்காம இக்னோர் பண்ணி போறத என்னன்னு சொல்றது? சண்டைகளுக்கான காரணங்கள் கூட 2ஆம் பட்சம் தான். ஆனா நம்ம அழுறப்போ இல்ல சோகமா இருக்கிறப்போ, நீ ஏன் இப்படி இருக்க, உனக்கு என்ன ஆச்சுன்னு கேட்க யாருமே நம்மள சுத்தி இல்லாம போறதுதான் இங்க உச்சபட்ச வேதனையே. இதை நீங்க அவங்க கிட்ட கேட்டீங்கன்னா, எனக்கு எப்படி பேசணும்னு தெரியல, பேசினா சண்டை வந்துருமோன்னு பயமா இருக்கு, அதனால தான் டைம் கொடுத்தேன் அப்படின்னு சொல்லுவாங்க. சில நேரங்கள்ல இந்த சின்ன குழந்தைங்க எடுத்துக்கிற முயற்சி கூட இவங்க எடுத்துக்க மாட்றாங்கன்றது ரொம்ப கோவமா வெறுப்பா இருக்கும். அதுல எக்ஸ்ட்ரீம் என்னன்னா, நம்ம அழுதுட்டே தூங்க முடியாம தவிக்கிறப்போ பக்கத்துல ஒருத்தவங்க கொரட்டை விட்டு தூங்குவாங்க பாருங்க, அதோட முடிஞ்சுது கதை. நீங்களே யோசிச்சு பாருங்க, ஒரு கப்பல் கடையில வர ப்ராப்ளம் நீங்க டைம் கொடுக்கறதுனால சரியாகுமா? ம்ஹும். 2 பேரும் உட்காந்து பேசி சால்வ் பண்ணாம அது சால்வே ஆகாது. எப்பவுமே ஒருத்தருக்கு ஒருத்தரோட துணை தேவைப்படும் அந்த விஷயத்த சால்வ் பண்றதுக்கு. சோ இனிமே உங்களோட ஸ்பௌஸ் கோவமா இருக்காங்க, சேடா இருக்காங்க, இல்ல அழுறாங்க அப்படின்னா கண்டுக்காம மட்டும் போகாதீங்க. உங்க ப்ராப்ளத்தெல்லாம் எடுத்து ஒதுக்கி வச்சுட்டு அவங்களுக்காக கொஞ்சம் டைம் ஸ்பெண்ட் பண்ணி அதை பேசி சால்வ் பண்ற வழியை பாருங்க.